சேட்டு சேட்டு, டியூ கட்டிடுறேன். 6 மணிக்கு தானே வரேன். டேய் டேய், என்னடா என்னாச்சு போனது?
இல்லை மச்சான், வழக்கம் போல தான். ரெக்கமெண்டேஷனில் வந்த ஒரு பொண்ணை வேலைக்கு எடுத்துட்டாங்க. இன்னும் 200 ரூபாய் தான் கையில் இருக்குது. இதை வச்சு 2 நாள் சாப்பாட்டுக்கும் அடுத்த வேலை தேடுறதுக்கும் பார்த்துக்கலாம். ஆனால் மூணாவது நாள் என்ன பண்ணுறதுனே தெரியலடா.
டேய், அவ்வளோதானடா, ஏன் லூசு மாதிரி பேசிட்டு இருக்க? குடி, செலவுக்கு வச்சுக்கோ.
மச்சான், இது நீ ஆட்டோக்கு டியூ கட்ட வச்சிருந்த காசு தானே? முதல்ல போய் டியூவை கட்டு.
உள்ள வைடா. நாளைக்கு உனக்கு வேலை கிடச்சி பெரிய இன்ஜினியர் ஆகி பெரிய பெரிய பில்டிங்லாம் கட்டினா என்னை பார்த்துக்க மாட்டியா என்ன? உள்ள வைடா.
பந்தம் என்ன, சொந்தம் என்ன, போனா என்ன, வந்தா என்ன, உறவுக்கெல்லாம் கவலைப்பட்ட ஜென்மம் நான் இல்லை.
பாசம் வைக்க நேசம் வைக்க தோழன் உண்டு, வாழ வை அவனைத் தவிர உறவுக்காரன் யாரும் இங்கில்லே.